Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP. இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தொடரும் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். ரொம்ப நாள் வெயிலுங்க, முடியலங்க. அடிக்கிற வெயிலாம், காலையில் அடிக்கிற வெயிலாம் முடியல. வெயில் காலத்தில் கூட அவ்வளோ வேர்க்கூர் போடலைங்க, இப்போ தான் அவ்வளோ வேர்க்கூர் போடுது. நீங்களும் இந்த ஃபீல்டில் இருந்தீங்கன்னா லைக்கை போடுங்க. வாட்டர் பாட்டிலாம் அடிச்சுட்டு வருது, இருக்கிற டஸ்டெல்லாம் கிளம்பிட்டு வருது. பார்ப்போம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணி 8 ஆச்சு. டின்னர்லாம் முடிச்சிட்டிங்களா? காத்தோட மழையும் அடிக்குது.
Hello, Moto.
நீரோட ஓட்டம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிச்சு. லேட்டா இல்லைங்க, லேட்டாக தான் முடியும். மறக்காம அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தெரியுதா? அந்த இது வந்துட்டு காற்று மேலே அப்படியே அந்த சைட்லேருந்து வீசுது. இப்போ இடி இடிக்க போகுது அடுத்தது. ஒரு இப்போதான் ஒரு நல்ல ஒரு மின்னல் வெட்டுனுச்சு. இடி இடிக்க போகுது, பார்க்கலாம். 1 2 3. கேட்குதுங்களா? காற்று நல்லா வீசுது. மழை விழுவுறதே உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சுட்டு ஒரு நல்ல மழைங்க, நின்று பெய்யுது. இந்த காற்று இன்னும் கொஞ்சம் இல்லாமல் இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஆட்டோ வருது, பார்ப்போம். ஆட்டோ மேலே எவ்வளோ தண்ணி.
Ariyalur location, Ariyalur bro. Trichy, Perambalur அதுக்கு நடுவில், centre of Tamil Nadu. Cement city அப்படி தெரியுமா உங்களுக்கு? அதுதான். தேனியில் தெரியல ப்ரோ. நீங்கள் தேனியா? Okay okay. உங்கள் ஊரில் ப்ரோ மழை? இல்லையா? வெயில் நல்லா இருக்குமே ப்ரோ. வெயில் காலையில் அடிச்சுன்னா மழை வரதுக்கு, சாயந்தரம் வரதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கு. உங்கள் ஊர்லேயும் மழை வரதுக்கு ப்ரே பண்ணுறோம் ப்ரோ. ஸோ சார் இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? வந்துடும் ப்ரோ, கவலைப்படாதீங்க. இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிச்சு, நம்ம ஊருக்கெல்லாம் வந்து தான் ஆகணும். ஏன்னா ரொம்ப வெயிலில் கஷ்டப்பட்டோம் நம்மலாம். Ariyalur bro. Aruna 200. Ariyalur, Ariyalur. Near most Tiruchirappalli கிட்ட. ஒரு கால் மணி நேரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு நல்ல மழையா. ஓகே தான், ஓரளவுக்கு நல்ல மழை தான். இந்த வருஷத்துக்கு இது ஒரு நல்ல மழைன்னு சொல்லலாம். ப்ரோ இதே உங்களை மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க ப்ரோ, அவங்களுக்காக அரியலூர்னு சொன்னேன் ப்ரோ, வேற ஒன்றும் இல்லை. எந்த ஊருன்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக அரியலூர்னு சொல்லியிருந்தேன். அரியலூர்னு வேற எல்லாம் ஒன்றும் சொல்ல ப்ரோ. கிருஷ்ணா ப்ரோ.
சரி ப்ரோ, அரியலூர் தான் ப்ரோ. நன்றி ப்ரோ, நன்றி. தேர்ட் லைக் நீங்களா? Thanks. உங்கள் ஊர்லேயும் மழை பெஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்கள் ஊர்லேயும் ப்ரோ. பண்ணுங்க ப்ரோ, பண்ணுங்க அருணா அவங்க. Thanks, பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம. இப்போ இன்னும் கொஞ்சம் வேகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு மழையோட வேகம். தண்ணியோட லெவல் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு.
கண்டிப்பா ப்ரோ, அருணா அவங்க செமையா இருக்கும். வடை பஜ்ஜி கண்டிப்பா. வாழைக்காய் பஜ்ஜியா இருந்தா இன்னும் சூப்பர். உங்களுக்கு என்ன பஜ்ஜி பிடிக்கும்? எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மணி வேற 8:10 ஆச்சுல்ல. அப்புறமா குடிப்பேன்.
5 ரூபா.
எத்தனை வருமா? ஆ, எடுத்து. சரி, ஓகே. அருண், சாரி, அருணான்னு படிச்சிட்டேனா? அருண், பெங்களூர்ல மழை இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா வாட்டர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களே, அது வந்து இப்போ சரியாயிடுச்சா? பெங்களூர் ஏரியாலாம் வந்துட்டு சுத்தி வாட்டர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானா மளிகை கடை தான், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. அப்புறம் உங்க நேட்டிவ் வந்து தமிழ்நாடா, இல்லை பெங்களூர்லேயே செட்டில் ஆயிட்டீங்களா?
அது வேற இருக்கா ப்ரோ? இப்படிலாம் இருக்கா? எனக்கு தெரியாது ப்ரோ. ஏன்னா அங்கே நியூஸில் போட்டது தானே வந்து பெங்களூரில் தண்ணி பஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியாது ப்ரோ, இப்படிலாம் அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு. சரி ப்ரோ, பாய். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.